உறவுகள் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து எங்கள் தோழி வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பாருங்கள், செடியில் இவ்வளோ கொத்து கொத்தா இந்த அவரைக்காய் பார்த்துருப்பீங்க. கோழி அவரைக்காய் இது பேர். பார்த்தீங்களா, செடி ஃபுல்லாக எவ்வளோ அவரைக்காய் இருக்கு பாருங்கள். இப்போ பறிச்சுக்கிறோம், அவங்க பறிச்சுக்க சொன்னாங்க. பாருங்கள் எவ்வளோ அவரைக்காய் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே நிறைய வாழை மரம் அந்த பக்கத்தில். இது அவரை, இது நல்லாயிருக்கும். சாம்பார் பொரியல் இதெல்லாம் செய்யறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் என்னதான் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம தோட்டத்தில் வச்சு பறித்து சாப்பிட்டாலே அது ஒரு தனி சந்தோஷம்தான். பார்க்குறீங்களா எவ்வளோ அவரைக்காய் இருக்கு பாருங்க. நான் இங்கே வந்தேன், நாங்கள் தோட்டம் வைக்கலாம் அதுக்கு மண் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். இங்கே பார்த்தா சரி தொடியில் நிறைய அவரைக்காய் இருக்குது. சரி அவங்க பறிச்சாங்க, சரி நம்மளும் பறிச்சிக்கலாம், உங்களுக்கும் இதை காட்டலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அவரைக்காய் பாருங்க, நீட் நீட்டாக இருக்குது நல்லா. பார்த்தீங்களா, நல்லா தெரியும் பாருங்க. இது எனக்கு மனசு இல்லை, நானே பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு இருக்கோம். மண் எடுக்க வந்த வந்த அந்த வேலையை விட்டுட்டு இந்த வேலையை பார்க்கணும். இது மாதிரி பார்த்துருக்கீங்களா அவரைக்காய் நீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பாருங்கள் இன்னும் நிறைய இருக்குது செடியில். பறிச்சிட்டோம், கொஞ்சம் தான் பறிச்சிருக்கோம், இன்னும் கொஞ்சம் பறிக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ அவரைக்காய் இருக்குது, இன்னும் இருக்குது செடியில். சரி உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்தேன். நிறைய இலை இருக்கிறதுல தெரியல. நாங்கள் கூட பழைய வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி வச்சோம். ஒரு சுமாராக ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே பறித்தோம். எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம், அரை அரை கிலோ. எங்கள் வீட்லேயும் விதை இருக்குது, இந்த டைம் வச்சிடலாம் மாடியில். அவங்க பக்கத்துலேயே இருக்குது, தெரியல எங்கே இருக்குதுன்னு. பூ பாருங்க, பூவும் பாருங்க எப்படி கலர் கலர் கலர். இன்னும் நிறைய பூக்குங்க. சீசன் இருக்குது, இன்னும் சீசன் முடிகிற வரைக்கும் நல்லா காய்க்கும். கொஞ்சம் பறிச்சிக்க வேண்டியதுதான். இல்லைன்னா அடிக்கடி வந்து இந்த பூச்சி வரும் இதில். நம்ம வந்து இந்த சாம்பல் இதை மாதிரி தூவிட்டு பறிச்சிக்க வேண்டியதான். பூச்சி மருந்தெல்லாம் தூவக்கூடாது. சாம்பல் நம்ம வந்து அடுப்பில் கட்டையை யூஸ் பண்ணி பற்ற வைக்கிறோம் இல்லையா, அதை போட்டு சாம்பல் தூக்கலாம். அந்த எறும்பு இதெல்லாம் வராது. நிறைய இந்த எறும்பு கடிக்கிற எறும்பு வருங்க இதில். நாங்கள் வீட்டில் வச்சுருந்தோம், அதால் எங்களுக்கு தெரியும்.
இவ்வளோதாங்க, நான் இவ்வளோ தான் பறித்தேன். இதுக்கப்புறம் அவங்க பறித்து எனக்கு மிச்சத்தை கொடுத்துருவாங்க. Thank you friends. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.